எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. Christmas வந்தாச்சு. கிறிஸ்மஸ்க்கு கேக் இல்லைன்னா எப்படி? நல்ல அருமையான சாஃப்டான கேக் இல்லாமல் கிறிஸ்மஸ் கம்ப்ளீட் ஆகுமா? இன்னைக்கு எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான fruit cake பண்ண போகிறோம். வாங்க இந்த சுவையான fruit cake எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். fruit cake செய்ய நான் இங்கே ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சாஸ்பேனில் நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் உப்பு சேர்க்காத வெண்ணெய் எடுத்துக்கலாம். இது கூட இரநூறு கிராம் ப்ரௌன் சுகர் எடுத்துக்கலாம். இப்போ இதில் ட்ரை ஃப்ரூட்ஸை கட் பண்ணி சேர்க்க போகிறேன். நூறு கிராம் நறுக்குன அத்திப்பழம், நூறு கிராம் அளவுக்கு ப்ரௌனாக இருக்கிற காஞ்ச திராட்சை, நூற்றி ஐம்பது கிராம் நறுக்குன செரிஸ், நூறு கிராம் டூட்டி ஃப்ரூட்டி, ஐம்பது கிராம் நறுக்குன ஏப்ரிகாட்ஸ், ஐம்பது கிராம் காய்ச்ச கருப்பு திராட்சை சேர்த்து எல்லாத்தையும் வெண்ணெய் ப்ரௌன் சுகர் கூட நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நான் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற உங்களுக்கு பிடிச்ச எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸும் சேர்த்து கிட்டத்தட்ட நான் ஒரு அரை கிலோ மேலே யூஸ் பண்ணியிருக்கேன். இது கூட ஒரு ஆரஞ்சில் பிழிஞ்ச ஃப்ரெஷ் ஜூஸை சேர்த்துடலாம். இதோட ஒரு ஆரஞ்சு தோலை லேசாக துருவி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு எலுமிச்சையோட சாறும் அதோட தோலையும் கொஞ்சமாக துருவி சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு ஆப்பிள் ஜூஸ் சேர்க்குறேன். இது ஸ்டோரில் வாங்கி தான் யூஸ் பண்ணுறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் குக் பண்ணுங்க. நல்ல கொதி வருது. ஆக்சுவலாக நம்ம இந்த ஆப்பிள் ஆரஞ்சு ஜூஸில் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸை கொஞ்சம் சாஃப்டாக ஆகிற மாதிரி வேக வைக்கிறோம். பதினஞ்சு நிமிஷத்தில் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஜூஸஸை நல்லா அப்சார்ப் பண்ணி சாஃப்டாக ஆயிடுச்சு. இப்போ ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அகலமான பவுலுக்கு மாற்றி நல்லா ஆற விடுங்க. நல்லா ஆறுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். அது நல்லா ஆறட்டும். ட்ரை இன்க்ரீடியன்ஸ்க்கு நான் இரநூறு கிராம் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் பட்டை தூள், அரை டீஸ்பூன் ஜாதிக்காய் தூள், கால் டீஸ்பூன் கிராம்பு தூள், ஒரு டீஸ்பூன் சுக்கு தூள், ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா கலந்து விட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த ரெசிபிக்கு நான் மூணு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு சின்ன பவுலில் மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். லேசாக ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எடுத்து வச்சுருங்க.
அடுத்து பேக் பண்ணுறதுக்கு டின்னை ரெடி பண்ணிக்கலாம். இது ஒரு எட்டு இன்ச்சு டின். முதல்ல டின் ஓரத்தில் ஒரு பட்டர் பேப்பர் வச்சு கவர் பண்ணிக்கலாம். டின் உயரத்தை விட பட்டர் பேப்பர் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்து கட் பண்ணி வைங்க. நான் இந்த டின்னை லேசாக நெய் தடவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் அப்படியே இந்த பட்டர் பேப்பரை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். டின்னுக்கு பாட்டமில் அளவாக ஒரு பட்டர் பேப்பரை கட் பண்ணி வைங்க. டின்னோட எல்லா பக்கமும் பட்டர் பேப்பர் வச்சாச்சு. இப்போ பேக் பண்ண ரெடியாக இருக்குது. ட்ரை ஃப்ரூட்ஸ் நல்லா ஆறிடுச்சு. நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் பீட் பண்ணி வச்ச முட்டையை ஊற்றிக்கலாம். முட்டை சேர்த்துட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. நான் முட்டை இல்லாமல் christmas cake செஞ்சுருக்கேன். அந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். முட்டை இல்லாமல் கேக் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க அந்த கேக்கை ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டதும் ஒரு அரை கப் அளவுக்கு பொடிச்ச பாதாமை சேர்த்துக்கலாம். இது கேக்கை இன்னும் ரிச்சாக டேஸ்டியாக மாற்றிடும். பொடிச்ச பாதாமை ட்ரை ஃப்ரூட்ஸ் முட்டை கலவையில் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ஸை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல பாதிக்கு மேலே சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக ஜென்டலாக ஃபோல்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஸ்டெப்ஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செஞ்சிங்கன்னா ரொம்பவே அருமையாக கேக் தயாராகிடும். இது நல்லா கலந்ததும் மீதி இருக்கிற மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் இப்படி இருந்தால் தான் கேக்கு நல்லா சாஃப்டாகவும் ஸ்பாஞ்சியாகவும் வரும். இப்போ இந்த கேக் கலவையை பட்டர் பேப்பர் செட் பண்ணி வச்சுருக்கிற டின்னில் ஊற்றிடலாம். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு லேசாக டின்னை தட்டி விடுங்க. அப்போ ஏர் பபிள்ஸ் இல்லாமல் இருக்கும். அவனை நூற்றி ஐம்பது டிகிரி சென்டிகிரேட்டில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணுங்கள். கேக் டின்னை வச்சு அதே ஹீட்டில் ஒரு மணி நேரம் பேக் பண்ணுங்கள். கிறிஸ்மஸ் fruit cake தயாராகிடுச்சு பாருங்கள். இதோட கலரும் டெக்ஸ்டரும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு ஒரு ஸ்கியூவர் ஸ்டிக் வச்சு கேக் நல்லா வெந்திருக்கான்னு பாருங்கள். ஸ்டிக்கில் மாவு ஒட்டாமல் வந்ததுன்னா கேக் நல்லா பேக் ஆகிடுதுன்னு அர்த்தம். கேக் நல்லா ஆறட்டும். ஆறுனதும் டின்லேருந்து மெதுவாக எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். கேக் சைடில் கீழே இருக்கிற பட்டர் பேப்பர்லாம் எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே அருமையான கிறிஸ்மஸ் fruit cake தயாராகிடுச்சு. ரொம்ப ஈஸியாக ருசியாக வீட்லேயே செஞ்சிடலாம். இப்போ நம்ம கேக்கை கட் பண்ணலாம். பாருங்கள் எப்படி ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் அருமையாக லேயர் ஆயிருக்குன்னு. இந்த கேக் நிறைய ஃப்ரூட்ஸ் கூட சாஃப்டாக க்ரன்ச்சியாக இருக்கும்.
Christmas cake பிரமாதமாக இருக்குது. அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே நல்ல ஜூஸியாக அந்த ஃப்ளேவர்ஸை அப்சார்ப் பண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு டெஃபினட்டாக ஒரு பீஸ் பத்தாது. கிறிஸ்மஸ்க்கு செய்கிற மற்ற ஸ்நாக் ரெசிபீஸோட லிங்க்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கண்டிப்பாக நீங்கள் அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிறிஸ்மஸ்க்கு செஞ்சு சந்தோஷமாக உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட கிறிஸ்மஸை ஜோராக கொண்டாடுங்க. Wish you all a merry Christmas. உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் பிடிச்சதுன்னா கீழே டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். டீட்டெயில்டான ரெசிபிக்கு home cooking show dot in வெப்சைட்டை செக் பண்ணுங்கள். The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.